அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது அமைச்சர் துரைக்கண்ணு இறப்பில் என்ன மர்மம் இருக்கிறது என திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு முதல்வர் பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமைச்சர் துரைக்கண்ணு இறப்பில் எந்த மர்மமும் இல்லை, என்ன மர்மம் என்று கூறுங்கள் என திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பினார் தமிழக முதல்வர் பழனிசாமி. கொரோனா பாதிப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து தமிழக முதல்வர் பழனிசாமி தலைமையில் விருதுநகரில் நேற்று மாலை ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவர் அளித்த பேட்டியில், கொரோனா நோய் பரவலை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் நோய் பரவல் கட்டுப்படுத்தப்பட்டது. ஒரு நாளைக்கு சுமார் நூத்தி மூன்று காய்ச்சல் முகாம்கள் விருதுநகர் மாவட்டத்தில் நடத்தப்பட்டன. இதில் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து பேர் முகாமில் பங்கு பெற்றனர். காய்ச்சல் அறிகுறி இருப்போர் கண்டறியப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு கொரோனா வைரஸ் பரவல் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கொரோனா பரவலால் தொழில்கள் பாதிக்கப்பட்டதால் தீப்பெட்டி மற்றும் பட்டாசு தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினோம். பட்டாசு தொழில் தடையில்லாமல் நடைபெற வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம். பட்டாசு தொழிலை காக்க தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் ஆறு நடுநிலை பள்ளிகளை உயர்நிலை பள்ளிகளாகவும் ஏழு உயர்நிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. கல்விக்கு முன்னுரிமை அளிக்கும் அரசு இந்த அரசு. முதல்வரின் சிறப்பு குறைதீர்க்கும் கூட்டத்தின் மூலம் விருதுநகர் மாவட்டத்தில் எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது மனுக்கள் பெறப்பட்டு நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒரு மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டுள்ளது. ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி இரண்டு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் தொடர்பாக மூவாயிரத்தி எட்நூத்தி இரண்டு மனுக்கள் பெறப்பட்டு தகுதியான ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு பேருக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பித்ததில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்து பேருக்கு பட்டா மாறுதல் வழங்கப்பட்டுள்ளது. கொரோனா தடுப்பு மருந்து வந்தால் தமிழகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு அரசின் சார்பில் அந்த மருந்து வழங்கப்படும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு அளிப்பதில் தமிழக அரசு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. தற்போது உடல் உழைப்பு நலவாரியத்தின் கீழ் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தனியாக அவர்களுக்கு தொழிலாளர் நல வாரியம் அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசு அறிவித்த வேளாண் தொடர்பான மூன்று சட்டங்களில் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக யாராவது கூற முடியுமா? எதிர்க்கட்சியில் உள்ளவர்களுக்கு விவசாயத்தை பற்றியே தெரியாது. யாராவது எழுதி கொடுப்பதை வைத்து படிப்பார். கொரோனா பாதித்து மருத்துவ சிகிச்சை பெற்ற வேளாண் துறை அமைச்சர் துரைக்கண்ணு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சி தலைவர் அவதூறான செய்தியை பரப்பி வருகிறார். ஸ்டாலின் விரக்தியின் விளிம்பிற்கு சென்று விட்டார். அமைச்சர் துரைக்கண்ணு இறப்பில் எந்த மர்மமும் இல்லை. என்ன மர்மம் என்று கூறுங்கள். அதே காவிரி மருத்துவமனையில்தான் முன்னாள் முதல்வர் கலைஞர் சேர்ந்து மருத்துவ சிகிச்சை பெற்றார். சிகிச்சை அளித்த மருத்துவர்களை நீங்கள் குறை கூறுகிறீர்களா? அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அவதூறான பிரச்சாரத்தை எதிர்க்கட்சி தலைவர் பரப்புகிறார். நீங்கள் உங்கள் தந்தையை அந்த மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்தீர்கள். அதே மருத்துவமனை தானே ஒவ்வொரு நாளும் அறிக்கை விட்டீர்கள். அப்படியெனில் நீங்கள் ஏதாவது தவறு செய்தீர்களா என்ற சந்தேகம் இப்போது ஏற்படுகிறது. மருத்துவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது கண்டனத்திற்கு உரியது. எல்லா உயிரும் அரசுக்கு முக்கியம். இதில் அரசியல் செய்வது வேதனை அளிக்கிறது. பதவி ஆசைதான் வேண்டுமென்றால் அவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடத்தை புகுத்துவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.